என்னது, ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம யாரும் உயிரோட இருக்க மாட்டோமா?
You're late.
You miss me that much? Must be terrible for you.
என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, இரண்டாயிரத்தி பதினஞ்சுல எடுத்து முடிச்ச ஒரு படத்தை இன்னும் நூறு வருஷம் கழிச்சு, அதாவது இரண்டாயிரத்தி நூத்தி பதினஞ்சுல தான் அதை ரிலீஸ் பண்ண போறாங்க. இது ஏதோ சும்மா பில்டப்லாம் இல்லைங்க, நிஜமாவே ஒரு பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி வச்சிருக்காங்க. அது என்ன படம், எதுக்காக இந்த மாதிரி வித்தியாசமான பிளான் அப்படின்னு பார்க்கலாம்.
The concept was we would make a film that wouldn't be seen for a hundred years.
முதல்ல இந்த ஐடியா யாருக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தா பிரான்ஸ்ல இருக்கிற ரெமி மார்டின் கம்பெனிக்கு தான். இவங்க ரொம்ப ஸ்பெஷலான லூயின் தேர்ட்டி அப்படின்ற ஒரு வகையான பிராந்தியை தயாரிக்கிறாங்க. இந்த சரக்கோட ஸ்பெஷாலிட்டியே அதோட ஏஜிங் தான். அதாவது இன்னைக்கு நீங்க குடிக்கிற பாட்டில் நூறு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சதா இருக்கும். நாங்க காலத்தை தாண்டி நிப்போம் அப்படிங்கிறத சரக்குல மட்டும் தயாரிக்கல, படத்தோடையும் சேர்த்து தயாரிச்சிருக்காங்க. அந்த படத்தோட பேர் தான் hundred years the movie will never see அப்படின்னு நீங்க பார்க்க முடியாதுங்கிறத சொல்லியே விளம்பரம் செஞ்சிருக்காங்க.
Imagine the future.
சும்மா ஏதோ தானோன்னு எடுக்கலைங்க, ஹாலிவுட்லேயே செம்ம ஆக்டரான John Malkovich இதுல நடிச்சிருக்காரு. ஜேம்ஸ் பாண்ட் பட ரேஞ்சுக்கு ஸ்டைலா ஒரு ஷார்ட் ஃபிலிமா எடுத்திருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினஞ்சுல எடுத்து முடிச்ச கையோட பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு பெரிய பாதாள சிறையில ஒரு பயங்கரமான டிஜிட்டல் பெட்டிக்குள்ள வச்சு பூட்டிட்டாங்க. அது ஒரு குண்டு நுழைக்காத கண்ணாடி பெட்டி. அதுல ஒரு டைமர் ஓடிக்கிட்டே இருக்குமாமா. நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி நூத்தி பதினஞ்சு அன்னைக்கு அந்த பெட்டி தானாவே திறக்கும். அதுக்கு முன்னாடி அதை யாராலையும் திறக்கவும் முடியாது, உடைக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டா நூறு வருஷம் கழிச்சு தானாவே ஓபன் ஆகுற மாதிரி ஒரு டெக்னாலஜியை செட் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம யாருமே இருக்க மாட்டோம், அப்புறம் யார் தான் பார்ப்பாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு வழி பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஆயிரம் விஜிபிக்களுக்கு இப்பவே டிக்கெட் கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த டிக்கெட் பேப்பரா இல்லாம மெட்டல்ல செய்யப்பட்டிருக்கு. எதுக்கு அப்படின்னா அந்த டிக்கெட்டை இப்போ வாங்குறவங்க அவங்க பேர பசங்க கிட்ட கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. அவங்க தான் இரண்டாயிரத்தி நூத்தி பதினஞ்சுல அந்த பிரீமியர் ஷோவையே பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதோட ட்ரைலர் யூடியூப்ல இருக்கு. ஆனா அந்த ட்ரைலர்ல இருக்கிற ஒரு சீன் கூட மெயின் படத்துல இருக்காதாமா. ட்ரெய்லர்ல வேற, படத்துல வேற. நூறு வருஷம் கழிச்சு உலகம் எப்படி இருக்குங்கிறத நம்ம கற்பனை பண்றதை விட அவங்க ஏதோ புதுசா யோசிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
In two thousand fifteen, I, John Malkovich, shot a film which will be held for one hundred years.